நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய மனித மனித குலமானது மனதின் பிடியில்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. மனதின் பிடியில் என்பதை விட மனதில் ஏற்பட்ட பதிவுகள், பதிவுகள்னால் பேட்டர்ன்ஸ். நமக்கு சின்ன வயசுலேருந்து நமக்கு ஒரு பழக்கம் இருக்கும் இல்லையா, அந்த பேட்டர்ன்ஸ் வழியாக தான் இயங்கிக் கொண்டே வருகிறது. மனிதன் தன்னுடைய பஞ்ச புலன்கள்னு சொல்லக்கூடிய மெய்வாய், கண்மூக்கு, செவி ஐந்து புலன்கள் வழியாக உலகத்தை பார்த்து வருகிறான். அதை பார்த்ததன் காரணமாக அவனுக்கு ஒரு லிமிட்டெட் நாலேஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு வகை அறிவு மட்டும்தான் இருக்குது. உள்ளே உள்ள உள்ளன பல தீர்த்தங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. நோ தை செல்ஃப்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாவற்றையும் தெரிந்து கொள்வதற்கு உங்களை தெரிந்து கொள்ளுங்கள் முதலில் அப்படின்றாங்க. அப்போது இப்போது மனதுக்குள்ளே ஏற்படக்கூடிய நிகழ்வுகள் மிகவும் சில நேரத்தில் சமாளிக்க முடியல, ஒரு மன சமநிலை இல்லை அப்படின்னா மிகவும் அபாயகரமாக தோற்றமளிக்கிறது. நம்மளால் சமாளிக்க முடியல. அதனால தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, மனதுக்கான பயிற்சிகளை தான் முதல்ல வந்து உடல் பயிற்சியை விட மனதுக்கான பயிற்சி வந்து மிக முக்கியமானது அப்படின்னு. பயிற்சி அப்படின்றது என்னன்னா, சரியாக பார்த்தோம்னா இது வரைக்கும் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற விஷயங்கள் தவறாக இருக்கிறது, அதை மாற்றியமைக்க வேண்டும் என்பது தான் பயிற்சி. அதுக்கு தான் தொடர்ச்சியாக வந்து ஒரு ப்ராக்டிஸ் தேவைப்படுது. அதாவது பத்து நாள் தொடர்ச்சியாக அதை பண்ணணும், ஒரு மாதம் பண்ணணும், ரெண்டு மாதம் பண்ணணும், ஒரு மண்டலம் பண்ணணும், ஒரு வருடம் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அதுக்கான விஷயங்கள் தான் யோக மார்க்கங்கள், மந்திர மார்க்கங்கள், தந்திர மார்க்கங்கள், அப்புறம் தியான மார்க்கங்கள்லாம் ஏகப்பட்ட மார்க்கங்கள் நமக்கு இருக்குது. அதில் மிக முக்கியமானது எல்லாவற்றிலும் மிக நெருக்கமாக நம்முடைய மனதுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா தியான மார்க்கங்கள். அதாவது மனதை ஒரு யோக பயிற்சியில் உடலோடு கரைத்து உடலாக நின்று அதை பழக்கப்படுத்துறது யோக மார்க்கம். நம்மளுடைய சவுண்டுன்னு சொல்லக்கூடிய மனதை ஒருநிலைப்படுத்தி ஒரு மந்திரத்தையோ ஒரு சொல்லையோ திருப்பி திருப்பி பிரயோகப்படுத்தும் போது அது ஆற்றலை அதிகப்படுத்துது மந்திர உச்சாடன மார்க்கங்கள். இது யோக மார்க்கத்திற்கும் மந்திர மார்க்கங்கள், அதுக்கப்புறம் தியான மார்க்கத்தில் வரும்போது நிறைய சில பேருக்கு இடர்பாடுகள் வரும். இந்த மந்திரம் யோகெல்லாம் பண்ணும்போது அவ்வளோ பெரிய ஒரு தாக்குதல் இருக்காது, அதே மாதிரி பெரிய மாற்றங்களும் இருக்காது. ஆனால் மனதை ரொம்ப ஆழ்ந்து கவனிக்கும் போது அதனுடைய தாக்கங்களும் மாற்றங்களும் மிகப்பெரியதாக இருக்கும். அதுபோல் அதில் தான் நம்ம போன வீடியோவில் போட்டோம், மனமுரணிலிருந்து முழுமைக்கு அப்படின்னு. நிறைய பேர் பெரிய பெரிய மேலை நாட்டில் இருக்கிறவங்க, இல்லாட்டி கீழே நாட்டில் இருக்கிறவங்க, இல்லை அஷ்டவக்ர மகாகீதை இருக்கட்டும், அந்த the lazy mind's life of enlightenment towards என்லைட்டன்மெண்ட்டாக இருக்கட்டும், இல்லாட்டி டி செல்வா மெத்தட் இருக்கட்டும், எல்லாமே ஒரே ஒரு விஷயந்தான் சொல்கிறாங்க. என்னன்னா, நீங்கள் உங்களை அடைவதற்கு எதையும் செய்ய வேண்டியதில்லை. எதனா எந்திரிச்சு செய்யணுன்னா கூட அதை செய்யணும் அப்படின்ற எண்ணம் வர்றதே ஒரு செய்தல், கவனிக்கணுன்ற எண்ணம் வர்றதே கவனித்தல், அதாவது ஒரு செய்தல். அஷ்டவக்கரர் என்ன சொல்கிறார் ஒரு ஒரு ஸ்லோகத்தில், யாருக்கு ஞானம் சித்திக்கும் அப்படின்னா, கண் இமைகளை திறப்பதற்கு கூட தன்னுடைய ஆற்றலோ ஒரு சோம்பேறித்தனமோ இல்லை எதுக்கு இது திறக்கணும் அப்படின்ற மனநிலை இருப்பவனுக்கு தான் ஞான் ஞானம் சித்திக்குன்றான். இது முற்றிலும் ஒரு அதிர்வு தரக்கூடிய, அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு ஒரு ஸ்லோகம், இல்லாட்டி ஒரு ஸ்டேட்மெண்ட்டுன்னு சொல்லலாம். அப்போது இந்த இடத்துல தான் மிக முக்கியமான விஷயம் இருக்குது. இந்த கண்ணு திறக்கிறதுக்கு ஒரு முயற்சி தேவைப்படுது. அந்த முயற்சி கூட தேவையில்லை ஞானம் பெறுவதற்கு. இதில் தான் சில வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். நோ ரெசிஸ்டன்ஸ், எதிர்ப்பாற்றல் இல்லாதல் இருத்தல். நோ கான்ஃப்ளிக்ட், எதிர்வினை ஆற்றாமல் இருத்தல். ரொம்ப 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 ஈஸி இது அப்படின்னு நாம் முதல்ல மனதுக்கு வந்து பழக்கப்படுத்தணும். ஃபஸ்ட்டு கஷ்டமான விஷயம் அப்படின்னு பழக்கப்படுத்திட்டிங்கன்னா அதை நோக்கி ஒரு பயம் வந்துடும். அதுவே ஒரு ரெசிஸ்டன்ஸ் உருவாக்கும். ஒரு விதை வருது, எந்த விதமான ரெசிஸ்டன்ஸும் இல்லாமல் அப்படியே தனக்கான வழிகளை பார்த்து வருது, வழிகளை தேடிக்கொண்டே வருகிறது, தேடி வரு தேடிக்கிட்டே வருது. அப்போ முதல்ல நம்ம என்ன பார்த்தோம்? மனதை முரண் இல்லாமல் வச்சுக்கணும். முரண் எதுலேருந்து வருது? நான் ஆண் என்ற தன்மையிலிருந்து வருது, என் குடும்பம் என்ற தன்மையிலிருந்து, என் படிப்பு, என் அதிகாரம், என்னுடைய பராக்கிரமம், நான் என்ற தன்மையிலிருந்து முரண்கள் வருது. அப்போது முரண் இல்லாமல் இருக்கணும். முரண் இல்லாத மனிதன் பார்த்திங்கன்னா உடல்ல இருந்தும் முரண்பட மாட்டான். ஃபஸ்ட்டு முரணிலே இருக்கக்கூடாதுன்ற ஒரு மனநிலை நமக்கு தோன்ற வேண்டும்.
ரெசிஸ்டன்ஸ் இல்லாத, தடைகள் இல்லாத ஒரு மனிதர்கள் பார்த்திங்கன்னா முழுமையை நோக்கி அந்த சேனலிங் அப்புறம் ஓப்பனிங்ஸ் கிடச்சிட்டே இருக்கும். இப்போது நமக்கு பிரபஞ்சத்தினுடைய எண்ணங்களும் அதிர்வலைகளும் தெரியாமல் இருப்பதற்கு காரணம், நான் ஏதோ ஒன்று தெரிந்து வைத்திருக்கிறேன்ற எண்ணத்தின் காரணமாக நான் அந்த பிரபஞ்ச ஓட்டத்தை எனக்கு என்னை நோக்கி வரக்கூடிய பிரபஞ்ச அறிவை தடுத்து வைத்திருக்கிறேன். ரொம்ப ரொம்ப முக்கியம் அது. நான் சொல்கிற கருத்து இந்த ரெண்டு வீடியோவை திரும்ப திரும்ப பார்த்துட்டு இந்த வீடியோவுடைய கருத்தையும் மறந்துவிட்டு அஷ்டவக்கரரோ கிளாட்சன் ஒரு ஆள் சொல்லியிருக்காரு, அவர் நோ ரெசிஸ்டன்ஸுன்றதோ, டி செல்வாவில் ஒருத்தர் எதிர்வினை ஆற்றாமல் இருக்க வேண்டும். அப்போ முதல்ல அதை ஞாபகம் வச்சுக்கணும், எதிர்வினை ஆற்றுதல். இப்போ கேட்டுக்கிட்டே இருக்கும்போது வெளியே போய் நான் இந்த புத்தகத்தில் இதை படித்தேன், அந்த புத்தகத்தில் படித்தேன், போன போன வீடியோவில் இதை பார்த்தேன், இப்போ இவர் பேசிக்கிட்டு இருக்க இந்த போன வார்த்தையை பார்த்து பிடித்திட்டு இருந்தீங்கன்னா ரெசிஸ்டன்ஸ் உருவாயிடும், எதிர் ஆற்றல் உருவாயிடும். அதே மாதிரி எந்த விதமான எதிர்பார்ப்பும் வைத்து கொண்டு இதன் இதை இதை கேட்கறதுனால எனக்கு இது அடையும் அப்படின்ற எதிர்பார்ப்பு இருந்தால் ரெசிஸ்டன்ஸ் உருவாகும், அதாவது எதிர்பார்த்தல் உருவாகும். அதுக்கடுத்து ஃபஸ்ட்டு எதிர்வினை ஆற்றாமல் ஒரு எண்ணம் எழுதுனா நீங்கள் முதல்ல கவனிங்களேன், அது மிக முக்கியமான விஷயம். மனிதனுடைய மிகப்பெரிய கண்டுபிடிப்பு எப்போ அவன் திரும்புகிறான் அப்படின்னா, நீங்கள் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா, இது எங்கன்னா படிச்சிருப்பீங்களான்றது கூட எனக்கு தெரியாது. எனக்கு தெரிந்து நான் படித்து படித்த வகையில் எனக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் எனக்கு புத்தகத்தில் இருப்பதா தெரில. முதல்ல வந்து எனக்கும் என்ன எண்ணத்துக்கும் ஒரு இடைவெளி இருக்குன்னு கண்டுபிடிச்சான் பாருங்க ஒரு மனிதன், அவன் தான் ஞானி. அது வரைக்கும் இன்ட்யூஷனாகவே, அதாவது இன்ஸ்டிங்டினாவே அவன் வாழ்ந்தான், போனான், சாப்பிட்டான், அடிச்சான், போனான், கூட இருக்கிறவனே அடிச்சு சாப்பிட்டான். முதல் முறையாக என்னடா எனக்குள்ளே ஏதோ ஓடி நிற்குதேடா, எனக்கு எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லையேடா அப்படின்னு டக்குன்னு ஒரு ஃப்ளாஷ் ஆச்சு. அது ஆணோ பெண்ணோ, தனக்கும் எண்ணத்துக்கும் இடைவெளி வந்துச்சு. மற்ற மற்ற உயிரினங்கள், மற்ற ஜீவராசிகள், ஈவன் பிரபஞ்சத்துக்கு கூட அந்த இடைவெளி கிடையாது. இது மிக முக்கியமான பதிவு நான் சொல்கிறது பா பாயிண்ட்டு. ஃபஸ்ட்டு முதல் முறையாக ஆதி மனிதன், ஆதி மனிதன்லேருந்து கொஞ்சம் வந்து ஒருத்தன் என்ன பண்ணியிருக்கான்னா, எண்ணத்தை வந்து டக்குன்னு ஃப்ளா ஃப்ளாஷ் ஆனால் எண்ணத்துக்கும் கவனித்துக்கும் இடையில ஒரு கேப் உருவாயிருக்குது. என்னடா இது நடக்குது அப்படின்னு அவன் நிற்க வந்தான். அவன் தான் முதல் முதல் ஞானி. முதல் முறையாக அவன் வந்து என்ன பண்ணியிருக்கான்னா, ஓகே ஏதோ ஒன்று என்னை மீறி, இந்த உடலை மீறி, இந்த எண்ணத்தை மீறி ஏதோ ஒன்று இருக்குது, அது என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு உள்ளே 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 போனான்.
அதனோட விளைவாக இன்றைக்கி நம்ம இதெல்லாம் நம்ம தொடர்பு படுத்தி பேசிக்கொண்டு இருக்கிறோம். அதன் விளைவாக தான் இவ்வளோ மாற்றங்கள் உலகத்தில் நடந்திருக்கு. எண்ணத்தோடு அப்பி எண்ணமாகவே இல்லாமல் எண்ணத்தை கடந்து வெளி வெளியில் வந்து நின்னான் அந்த மனிதன். அவனை வந்து அது யாராக இருந்தாலும் நம்முடைய முன்னோர், நம்மளுடைய மூதாதையர், நம்மளுடைய நம்மளுடைய ஜீன்ஸ் தான், அவருடைய ஜீன்ஸ் தான் நாம. அதுக்கப்புறம் தான் கட்டு கட்டமைப்புகள் உருவாக்குறாங்க. ஜாதி, மதம், புத்தகங்கள், டெக்னிக்ஸு எல்லாமே உருவாக்குறாங்க. அப்போ முதல்ல மனம் உருவாகுது, எண்ணங்கள் உருவாயிடுச்சு. எண்ணங்களை நீங்கள் முரண் இல்லாமல் பார்க்க ஆரம்பிக்கணும்னா நீங்கள் முதல்ல வெளியாக நிற்கணும், சும்மா நிற்கணும். அப்படி அப்படி இருக்கிறதுக்கு ஆரம்ப கட்டத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சரி, வந்துருச்சு, எண்ணங்களாகவே இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. சில நேரத்தில் என்ன ஆச்சுன்னா டக்குன்னு ஒரு எண்ண மோதல்கள் உருவாகுது, அங்கே வந்து கான்ஃப்ளிக்ட் உருவாகுது, வா போயிட்டே இருக்குது. ஒரு இடத்துல முரண்படாமல் இருக்கணும்னு நினைக்கிறோம், முரண்படாமல் இருக்கிறோம், நல்லா இருக்குது. சில நேரத்தில் எல்லா நேரத்திலும் அப்படி இருக்காது. ஒரு கட்டத்தில் ஒரு எண்ண மோதல்கள் உருவாகுது. எண்ண மோதல் உருவாகும் போது முரண்கள் உருவாகுது. முரண்களை கவனிக்க ஆரம்பிக்கிறோம். ஐயோ முரண்கள் உருவாயிடுச்சேன்னு நினைக்கிறதுல இன்னும் மேலும் முரண்கள் உருவாகுது. அதுலேருந்து விலகி நின்று கொஞ்சம் கவனிக்கிறோம், முரண்களை கவனிக்கிறோம். அது எதுவானாலும் இருக்கணும். நெகட்டிவ் எங் எனக்குள்ளே இருக்கிற எண்ணங்கள் எதனா வருது, அதாவது தப்பான எண்ணங்கள் நம்ம நினச்சிக்கிறது, நைட்டான நினைக்கிறது, அசிங்கம் நினைக்கிறது, கேவலம் நினைக்கிறது, எல்லாத்தையும் அது எண்ணங்களாக மட்டும்தான் பார்க்கும்பொழுது அது தப்பு ரைட்டுன்னு எண்ணம் அங்கே வரக்கூடாது. முர முரண்கள் இல்லாமல் இருக்கணும்னா தப்பு ரைட்டுன்னு எதையும் பார்க்கக்கூடாது. அது ஒரு எண்ணம் தான். அது உயர்ந்த எண்ணமாக இருக்கட்டும், மிகவும் தாழ்ந்த எண்ணமாக இருக்கட்டும். எண்ணங்களில் என் உயர்ந்த எண்ணம் தாழ்ந்த எண்ணம்னு கிடையாது, அது எண்ணம் தான். அதனால தான் எண்ணமற்ற நிலை தான் முக்கியன்றாங்களே ஒழிய நல்ல எண்ணங்களை வைத்துக் கொள்வது முக்கியம் கிடையாது. நல்ல எண்ணங்களும் ஒரு பதிவு ஏற்படுத்தும், அதுக்கான விளைவு உண்டு. அப்போ அந்த முரண்கள் வர்றது வரும்போது முரண்கள் முரண்கள் முக்கியமானவை. அது முக் முழுமையை நோக்கி பயணப்படுப்பது படுவதற்கான வழிகள்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு விஷயம் அப்படியே பாருங்கள். ஓகே, என் முரண் இருக்குது, அதுலேருந்து விடுபடணும்னு பார்க்காதீங்க. இது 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 எனக்கு முழுமை நோக்கி எடுத்துகிட்டு போகுது. இந்த கட்டத்துலேயும் ஒரு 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 மைண்டில் வந்து ஒரு மிகப்பெரிய அமைதி உருவாகும். ஃபஸ்ட்டு அப்படியே ஃப்ளோவில் அமைதியாக இருக்கும். முரண்கள் ஏற்பட்டு அதை கவனித்து அந்த முரண்களை கவனிக்கும் போது அந்த முரண்கள் அப்படியே கீழே விழுந்துடும், டப்ப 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 டப்பன்னு விழுந்துடும். விழுந்து அப்படியே சைலன்ஸ் உருவாகும். அதுக்கடுத்து சில நேரத்தில் இந்த ம என்னுடைய அறிவு, என்னோடய கண்ட்ரோல்லாம் மீறி மிகப்பெரிய தாக்குதல்கள், மன மன ரீதியான தாக்குதல்கள், உடல் ரீதியான தாக்குதல், சமூக ரீதியான தாக்குதல்கள், எனக்குள்ளே தாக்குதல்கள், எனக்குள்ளே இருக்கிற, அதாவது எனக்குள்ளே இருக்கிற பேட்டர்ன் உள்ளே நான் நுழையும் போது, எனக்குள்ளே நுழையும் போது உள்ளே இருக்கிறது வெளியேறணும். நமக்குள்ளே இருக்கிற கசடுகள், கசடுகள்லாம் பேட்டர்னு எது வச்சுருக்கிறேன், நான் ஏகப்பட்டது படித்து வச்சுருக்கேன், எனக்கு முன்னாடி இருந்த குருக்கள் இப்படி சொல்லியிருக்காங்க, நான் இவ்வளோ படித்து வச்சுருக்கேன், இவ்வளோ வீடியோஸ் பார்த்துருக்கேன், இவ்வளோ பண்ணியிருக்கேன், என்ன என்னால் என்ன இதை சமாளிச்சிட முடியும், எல்லாத்தையும் நான் வெற்றி கொள்ள முடியுன்ற நிலையில் வந்து பிரபஞ்சம் ஒரு இடத்துல ஒரு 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 புள்ளியை வைக்கும். ஒரு இல்லை உன்னால் எதுவும் முடியாது, நீ பார்த்துரு பாரு, நீ எப்படி மா மீள்றன்னு பாரு அப்படின்னும் போது அந்த இடத்துல அந்த அது அது வந்து ரொம்ப அதிகமான தளர்வு தன்மை தளர்வு தன்மை இல்லை, அதாவது நீங்கள் பலவீனப்பட்ட நிலையில் நீங்கள் வந்து ரொம்ப முயற்சி பண்ணி அந்த பலவீனத்தை பலமாக மாற்றுறதுக்கான முயற்சியை பண்ணி பண்ணி தோத்துனே இருப்பீங்க. அந்த எண்ணத்தில் எண்ணம் தோற்றுக்கிட்டே இருக்கும். அந்த இடத்துல நீங்கள் வந்து அந்த தோத்ததை அந்த எண்ண எண்ணம் வலிமை எனக்கு என்னை விட என்ன வலிமை அதிகமாக இருக்குன்னு சொல்லி எண்ணத்துக்கிட்ட என்னால் முடியல, நீ என்னென்னா பண்ணிக்கோ, எது நடந்தாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம நான் வந்து உங்ககிட்ட சரணடைஞ்சிட்றேன், இயற்கையின் சித்தம் இது அப்படின்னு சொல்லிட்டு எண்ணத்துக்கிட்ட சரணடைஞ்சு எண்ணத்தினோடு கலந்து அப்படியே உள்ளே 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 போய் அந்த எண்ணம் எவ்வளோ பெரிய எண்ணமாக இருக்கட்டும், ஒருத்தன் அடிக்க போகிறான், ஒருத்தன் கொல்ல போகிறான், எல்லாத்தையும் பாதிக்க போகிறான், இல்லாட்டி நம்மளது எல்லாமே போகுது, எல்லாமே இதுவாகுது, நான் என்னுடைய உடலே அழிய போகுது, எண்ணங்கள் இருக்கும்போது அதில் அப்படியே எது நடந்தாலும் இயற்கையினோட சித்தம் அப்படின்னு சொல்லக்கூட நிலைமை இல்லாத நேரத்தில் அப்படியே வந்து எண்ணத்தினோட சரணாகதி, நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கோ அப்படின்னு சரணாகதி அடைந்து உள்ளே நுழைஞ்சு போயிட்டே இருக்கணும். என்ன அதாவது சரணடைதல்ன்ற எண்ணமே இல்லாமல் உள்ளே போகும்போது உள்ளே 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 போய் நிற்கும் பொழுது அங்கே வந்து ஒரு அமைதி உருவாகும். அங்கே அங்கே ஒரு ஒரு சமநிலை உருவாகும். சமநிலை உருவாகுது, அந்த சமநிலையை தெரிந்து கொள்வோம். அந்த சமநிலை எப்பயுமே இருக்குது. இப்போ நான் எப்படி என்னுடைய கல்வி தான் நான் அனுபவப்படுவதற்கும், நான் வந்து என்னுடைய அறிவு தான் நான் ஞானம் பெறுவதற்கும் தடையாக இருக்குதுன்றதை தெரிஞ்சுக்குவோம். மொத்தமாக ஈகோ சப்ளிமேட் ஆகி ஒரு ஹையர் கான்ஷியஸ்னஸில் அப்படியே நிற்கும். அந்த நிலையை பார்க்கும்போது எல்லா அனுபவங்களும் எல்லா மனக்குழப்பங்களும் எனக்குள்ளே மனதுக்குள்ளே தான் நடக்கிறது. எல்லாமே ஒரு திருவிளையாடல், நாடகம். நான் பார்த்தல் மட்டுமே, நான் இருத்தல் மட்டுமே, நான் பேரின்பம் மட்டுமே அப்படின்ற நிலையில் அப்படியே சைலன்ஸ் உருவாகும். ஏன் திரும்ப திரும்ப இந்த பதிவு போகணும்னா, நாம் வந்து நிறைய நேரத்தில் வந்து இது எல்லா இடத்துலையும் பயன்படுத்தலாம். எல்லா இடத்துலையும் இந்த சரணாகதி அடையலாம். வீட்டில் சண்டை நடக்குது, மனதுக்குள்ளே மிகப்பெரிய குழப்பம் நடக்குது, கொஞ்சம் அமைதி வெளியே வந்து வீக்னஸை, என்னுடைய பலவீனத்தை, என்னுடைய பலவீன பலவீன பலவீனத்திடத்தில் நான் சரணடைகிறேன்.
யோக யோகாவில் வந்து என்னோடய பலத்தில் சரணடைதல். நாம் சொல்கிறதுனா என்னுடைய பலவீன பலவீனத்தில் அதனிடத்தில் சரணடைந்து அப்படி இருக்கேன். அதிக உச்சபட்ச பலவீனத்தில் இருக்கிறேன் நான். இதுக்கப்புறம் என்னால் ஒன்றும் பண்ண முடியுன்ற பல பலவீனத்தில் தான் அதுதான் சொல்கிறேன், கண்ணை திறக்கிறதுக்கு கூட என்னால் முடியல, அவ்வளோ பலவீனமாக இருக்கும். அவனுக்கு தான் ஞானம் சித்திக்கும். நீங்கள் கையாலாகாத நிலையில் இருக்கும் பொழுது உங்களை அணைத்து உங்களை மீட்க இந்த பிரபஞ்சம் காத்து கொண்டிருக்கிறது. மனதிடத்தில் போராடுவதற்கு எதுவும் இல்லை. மனமே மிகப்பெரிய குரு. மனதோடு முரண்படாமல் மனதே முழுமை தரவல்ல, ம என் மனமே முழுமை முழுமையை தரவ தரவல்ல, என் மனமே முழுமையை தரவல்ல மிகப்பெரிய ஆயுதம், மிகப்பெரிய கொடை அப்படின்னு சொல்லி மனதில் மனதினிடத்தில் சரணடைவோம். மனதோடு ஒன்றி மனம் க மன மனம் கரைந்து பிரபஞ்சமாக நிற்போம். எப்பயுமே அப்படி தான் இருக்கிறோம். என்னுடைய ஈகோவும் அகங்காரமும் என்னுடைய பயன்பாடும் என்னுடைய வேலைகளும் என்னுடைய பராக்கிரமங்களும் அதை வந்து பெருசாக்குது. அதனால் பிரபஞ்சத்தில் இருப்பதிலே மிக நுட்பமான மன நிலைன்னு கூட சொல்ல முடியாது. பிரபஞ்சத்தினுடைய அடிப்படை கூறு, அடிப்படை அதிமுக்கியத்துவம் வாய்ந்த ஒரு செயல்பாடு என்பது சரணடைதல். நான் என்னிடத்தில் சரணடைகிறேன், என் மனதினிடத்தில் சரணடைகிறேன், என் பிரபஞ்சத்தில் என்னோடு இருக்கிற பிரபஞ்சத்தில் இடத்தில் சரணடைகிறேன். சரணடைதலை தவிர இந்த பிரபஞ்சத்தில் என்னை மீட்கக்கூடிய விஷயங்கள் எதுவும் இல்லை. எந்த நிலையிலும் மனதோடு முரண்படாதீங்கள். மரம் மனதை முழுவது முழுவதுமாக ஆராதியுங்க ஆராதியுங்கள். அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். அது உங்களுக்கு சரணாகதியை தரும். நன்றி.